Sangiliyan பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
பிரான்ஸ் நாட்டில் அதிவேக நெடுஞ்சாலையில் ஈழத்தமிழர்களின் திருமண கொண்டாட்டம். அண்மையில் பிரான்ஸ் நாட்டில் நடந்த திருமண நிகழ்வின் போது அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனங்களை நிறுத்தி வர்ணப்புகை குண்டுகளை வீசி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட பல ஈழத்தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த மதிகெட்ட ஈழத்தமிழர்களின் செயலால் அதிவேக நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பொதுமக்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளானதாகவும் தெரிய வருகின்றது. தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று வாகன ஓட்டிகளின் சாரதி அனுமதி பத்திரங்களை பறிமுதல் செய்ததுடன் புள்ளிகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும், அது மட்டுமின்றி சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், வழக்கு விசாரணையின் முடிவில் அவர்களிடமிருந்து பெருந்தொகை தண்டபணம் பிரான்ஸ் அரசாங்கத்தால் அறவிடப்படும் என்றும் தெரிய வருகின்றது. புலம்பெயர் மக்கள் பலர் புலம்பெயர் நாடுகளில் நன்னடத்தையுடன் செயற்பட்டு தாங்கள் வாழும் நாடுகளுக்கு வருமானம் ஈட்டிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் அந்த நாடுகளுக்கு பெருமையையும் சேர்த்து வரும் இவ்வேளையில் இதுபோன்ற சில்லறைத்தனமான மதிகெட்ட செயலில் ஈடுபடும் நம்மவர்களால் ஈழத் தமிழர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது என புலம்பெயர் மக்கள் பலர் விசனம் தெரிவித்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. அண்மைக் காலங்களாக ஈழத் தமிழர்கள் பெருந்தொகையாக வாழும் கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இதுபோன்ற கேலி கூத்தான சம்பவங்கள் மற்றும் வன்முறை சம்பவங்களும் பதிவாகி வருகின்றமையை அவதானிக்க முடிகின்றது.